வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை.
மிதுன் கார்த்திக் வா. தினேஷ் வாங்க. சுரேந்தர் எங்க? சுரேந்தர், சுரேந்தர் வாங்க. அந்த ஷீல்டு மட்டும் கொடுங்க. அப்புறம் பாரு. படம் வரைஞ்சிருந்தாங்க நம்ம பசங்க, அவங்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. ராஜா சார் நினைவு பரிசு கொடுக்குற முதல்ல மிதுன் கார்த்திக். பேனா கொடுங்க அவங்களுக்கு. உனக்கு மெடல் இருக்கு, இங்கே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, எடுத்து தரேன். கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அது என்ன நான் சொல்லிட்டு இருக்க, நீ ஓடுற நீ. அம்மா வாங்க. ஒருவேளை பிரவீன், அபினேஷ் இவங்கெல்லாம் அடுத்த வருஷம் போயிட்டாங்க ஸ்கூலை விட்டு அப்படின்னு சொன்னா அவங்களோட இடத்த நிரப்புறதுக்காக இப்ப 6வது படிக்கும்போது போர்ட்ரேட்ல ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கான். அதனாலதான் அவனை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு சொல்லிருக்கோம். நன்றி மிதுன்.
இன்னொருத்தங்க இருப்பாங்க. கிளாப் பண்ணுங்க. ஷீல்டு கொண்டாங்க, இது ஷீல்டு கொண்டாங்க, வாங்கிக்கோ.
ஆன் பண்ணி ஆனில் தான் இருக்குது. சென்ட்ராச்சு.
நான் இதில் ஒரு உறுப்பினராக இருக்கேன், அதனால எனக்கு கொடுத்துருக்காங்க.
தம்பி பின்னாடி, அவன் பின்னாடி போயிடு. நீ மட்டும் பின்னாடி, நீ மட்டும் பின்னாடி.
ஏய் சுதீஷா, என்ன சொல்கிறா?
உன் ஷோல்டர் பின்னாடி.
அந்த பக்கம் போ.
அந்த பக்கம்
கொஞ்சம்
அந்த பக்கம் அவன் ஷோல்டர் பின்னாடி.
கொஞ்சம்
அப்புறம் அந்த பக்கம்
நல்லா
தம்பி நீ மட்டும் சைடுல வந்துடுறா, நீ மட்டும் சைடுல வாடா, நீ உள்ள வாடா.
ஐ உரா உரா.
ரெடி சார், நேரா பாருங்க. தம்பி பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா.
எட்ட வாடா, நீ எல்லாம் எட்ட வாடா. ஆட்டாதீங்கடா.
சார் வெயிட் பண்ணுங்க.
அது வேண்டாம். போடா பயமா. தலையறோம்.
400. எனக்கு என்னன்னா முன்னாடி உட்காந்து ஆடியன்ஸ் தான் காணாம போயிட்டாங்க. 39 மதிப்பெண்கள். அதை வந்து அப்பயே சிறப்பு செஞ்சிருக்கணும். அல்லது கல்வி நாள் விழா, காமராஜர் பிறந்த நாள் விழா அன்னைக்காக செஞ்சிருக்கணும், ஆண்டு விழாவில் செஞ்சிருக்கணும். ஆனா ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு தடங்களால தள்ளிக்கிட்டே போயிருந்தது. அது காரணம் என்னன்னா இந்த கனவு பணுவல் நூலில் அவருக்கான சிறப்பை செய்யணும்னு இருக்கு. அதனால அவருக்கு இந்த தருணத்தில் சிறப்பு செய்யப்படுகின்றது. முன்னாள் துணைத் தலைமை சொல்லும் ஒரு ஷீல்டும் ஒரு பொன்னாடை மட்டும்தான் அறிவிச்சிருந்தேன். நேற்று நைட்டு திடீர்னு அமளியம்மா ஃபோன் பண்ணி எத்தனை பேர் வராங்க, அவங்களுக்கு எதாவது நான் சிறப்பு செய்யணும், பசங்களுக்கு கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், இந்த பையனுக்கு ஏதாவது ரொக்க பரிசு எதுவும் கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த பையனுக்கு ஒரு 2000 ரொக்க பரிசு கொடுங்க அப்படின்ட்டாங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த விழா நடந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் அம்மா கொடுத்த உதவி தான். அந்த உதவி இல்லாமல் இங்கே எழுத்தாளர்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பேனா வாங்கி கொடுங்கன்னாங்க. பேனா வாங்கி காலையில் தான் போய் நானும் ராஜா சார் போய் பேனா வாங்கி வந்து கொடுத்தோம். எழுத்தாளருக்கு பேனா முக்கியம் எழுதுறதுக்கு. அதனால் இந்த விழாவில் உட்காந்துருக்க எல்லா பசங்களுக்கும் ஆளுக்கு ஒரு பேனா கொடுக்க சொன்னாங்க. ஆனால் ஓடி போன பசங்களுக்குலாம் பேனா கிடையாது, இங்கே இருக்கிற பசங்க மட்டும்தான் பேனா. இந்த சிறப்புமிக்க நிகழ்விலே 439 மதிப்பெண்கள் பெற்று மாணவர் திருத்தமிழ் செல்வன் ராஜா சார் வாங்க, அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கின்றார். உடன் அவரது பெற்றோர்கள் பெருமை பூரிக்க அந்த நிகழ்வை பார்த்து கொண்டு அவர்களோடு பங்கெடுத்துக் கொள்கின்றனர். பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. சார்கிட்ட கொடு, சார்கிட்ட கொடு, சார்கிட்ட கொடு. ஏய், அவங்க ஈரமான உள்ளம் அமளியம்மாவுக்கு, அதனால தான் கவர் ஈரம் ஆயிடுச்சு. ரைட்டு. ஒரு விஷயம், வந்து ரெண்டு அம்மா அப்பா, ஒரு அம்மா அப்பா வந்து பயாலஜிக்கல் அம்மா அப்பா, அவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறாங்க. இன்னொரு அம்மா அப்பா நானும் எங்கள் ஒய்ஃபும், அது பள்ளியில், அதனால அவங்களையும் இங்கே கூப்பிடுறேன். பலத்த கரவொலி. இங்க இருக்கிற 10 பேர் கைத்தட்டு, நல்லா கைத்தட்டுங்க. இது இன்னும் முன்னாடி செஞ்சு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கிற 10th பசங்க முன்னாடி செஞ்சிருந்தோம்னா இன்னும் அவங்களுக்கு பெரிய ஊக்கமா இருந்திருக்கும். ஓகே.
அனைவருக்கும் சிறப்பு செய்தாயிற்று. அடுத்த நிகழ்வு மதிப்புரை.
முதலாவதாக மதிப்புரை கூற பல்லவி குமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பல்லவிக்குமார் அவர்களை நாங்கள் வந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜேஆர்சி ஸ்கவுட்டு உள்ளிட்ட பயிற்சிகளுக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றது. மிக சிறப்பாக அந்த பயிற்சி நடத்துவார். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதின ஒரு புத்தகம் தான் எனக்கு ஒரு கவிதை தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அவர் பார்க்கல ஆரம்பத்துலேருந்து பணி நிறைவு பெற்று ஏறக்குறைய 5 ஆண்டு 4 ஆண்டுகள் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் செய்கிற அந்த இலக்கிய பணி வந்து வேகம் வந்து பயங்கரமாக இருக்குது. படத்தை வர டைலாக் விட செம வேகமாக போயிட்டுருக்காரு. அது என்ன கவிதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு ஒவ்வொருவரும் புத்தனாக போதி மரங்கள் உள்ளது. ஒரு சிலவர் மட்டும்தான் புத்தராகிறார்கள், பல பேர் அந்த நிழலில் உறங்கி விடுகிறார்கள் அப்படின்னு வரும். அதில் புத்தனானதில் அவர் ஒருத்தவர். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணி நிறைவுக்கு அப்புறம் மிக அதிகப்படியான இலக்கிய பணி, மிக அதிகப்படியான தமிழ் பணி ஆற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு உள்ளபடியே இந்த நேரத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் அன்போடு பேச அழைக்கின்றேன்.
அன்னை தமிழுக்கும் ஆசான் பாரதிக்கும் பாட்டன் பாரதிதாசனுக்கும் முதல் வணக்கம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நூலக மன்றம் மற்றும் இளம் வாசகர் வட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடைபெறுவதற்காக வரவேற்புரை வழங்கி இருக்கக்கூடிய அன்பு செல்வன் திருத்தமை செல்வன் அவர்களே, நிகழ்ச்சியினை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய செல்வன் பிரவீன் முகமது அஜ்மல் இருவரையும் வணங்குகிறேன். எங்களுடைய அன்பு தோழியர் விழா சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், சிறந்த ஆசிரியர் என்று அனைத்து விதமான உயர்வுகளுக்கும் பொருத்தமானவராக இருக்கக்கூடிய அன்பு தோழியர் வெற்றிச்செல்வி சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர், சாரண ஆசிரியர், ஓவியர் என்று பன்முகம் கொண்ட இனிய நண்பர் உயர் திரு முத்துக்குமரன் ஐயா அவர்களே, மற்றும் அவரோடு தோளோடு தோளாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இனிய நண்பர் உயர் திரு கவிஞர் ராஜா அவர்களே, இந்த பள்ளியின் பணியாற்றி ஓய்வு பெற்று சென்றிருந்தாலும் பள்ளியின் செயல்பாடோடு தன்னை இணைத்து கொண்டு நன்கொடையும் வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் உதவி தலைமை ஆசிரியர் ஆர் அமளி அம்மா அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஏ.வி. லோகநாதன் ஐயா அவர்களே, பள்ளி வளர்ச்சி குழு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய இ. பழனி ஐயா அவர்களே, செஞ்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய இனிய நண்பர், கவிஞர், ஆசிரியர் உயர்திரு செந்தில் பாலா அவர்களே, ஏற்புரை வழங்க வந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் லோகேஷ் அவர்களே, சரண் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற சுரேந்தர் அவர்களே, மற்றும் நெய்வேலியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கவிஞர் தீபக்ராஜ் அவர்களே, பண்ருட்டினுடைய பழைய முகமாக இருந்தாலும் எப்போதும் இளமையோடு தோற்றமளித்து கொண்டு எல்லா நிகழ்வுகளிலும் கதாநாயகனாக இருக்கக்கூடியவர், கடைநிலையாக இருந்தாலும் சரி இந்த மாணவர்களை அழகாக இந்த உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களை எல்லாம் படம் பிடித்து யூடியூபராக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர் ஐயா கவிதை கணேசன் அவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும், பழைய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழகான ஒரு நூல் வெளியீடு. அடாது மழை பெய்தாலும் விடாது ஆட்டம் நடைபெறும் என்பது போல எந்த மழை நடந்தாலும் மழை பெய்தாலும் நிச்சயமாக இந்த விழாவை நடத்தியே தீர்வோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு நீங்கள் நடத்தக்கூடிய இந்த அற்புதமான விழாவிலே மிக உயர்ந்ததொரு நூலாக கனவு பழுவல் என்ற ஒரு நூல் வெளிவந்திருக்கிறது. முதலில் கரவொலியோடு கனவு பழுவலை வரவேற்போம். இந்த கனவு பழுவல் நூலை யாரெல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஆளுமைகள் எல்லாம் உங்கள் முன்பாக இதனை வெளியீடு செய்திருக்கிறார்கள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது தலைமை ஆசிரியர் அவர்களை நான் நினைத்து பார்க்கிறேன். தலைமை ஆசிரியர் அவர்கள் புத்தகங்களோடு தொடர்புடையவர் என்பதற்கு அவருடைய தன் வாழ்நாளில் ஆரம்ப காலத்தினுடைய இரும்பு கை மாயாவில் இருந்து சொல்ல முடியும். அப்படியெல்லாம் வாசிப்பு தன்மையை வளர்த்து கொண்டு வளர்ந்த காரணத்தினால் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக வந்த பொழுது இந்த கனவு பணுவலுக்கு தன்னுடைய இரு கரங்களையும் ஆதரவாக அளித்திருக்கிறார் என்பதை நாம் மாற்றி சொல்ல முடியாது. இவர்களை நான் நமது பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதாரம் பொருளியல் படிப்பவர்களுக்கு தெரியும். பொருளியல் பாடத்திட்டத்தில் எக்கனாமிக்ஸ் பாடத்திட்டத்தில் பாடம் எழுதியவர்களில் ஒருவராக இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள். அதுபோலவே அமளி அம்மாவை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் உங்களுக்கான குறைந்த மதிப்பெண்கள் வாங்குவதற்கான பல்வேறு காலகட்டங்களில் தயாரிக்கப்பட்ட நூல்களில் எல்லாம் தன்னை இணைத்து கொண்டவர்கள். தேர்வுத்துறை என்று எடுத்துக்கொண்டால் தேர்வு பணியாற்றுவதில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். அந்த காலகட்டங்களிலும் தேர்வு திருத்த பணிகளிலும் அவர்கள் வாங்கி கொடுத்த இனிப்புகள் எல்லாம் இன்னும் உள்ளத்தில் தித்திப்பாக இனித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை படைத்தவர்கள் அவர்கள். அதுபோலவே நம்மளுடைய தோழியர் அவர்கள் கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பிலும் பங்கேற்றுக் கொண்டதோடு இலக்கியத்தோடும் தொடர்புடையவர், பல படைப்புகளை படைத்தவர். பெண் படைப்பாளிகளில் ஹைப்பூன் படைப்பினை முதன் முதலாக வெளியிட்ட பெருமைக்குரியவர். அவர் நமது மாவட்டத்தை சார்ந்தவர் என்பதில் நாம் எல்லாம் பெருமை கொள்ள வேண்டும். அதுபோலவே ஐயா முத்துக்குமரன் அவர்களும் நூல்களோடு தொடர்புடையவர் தான். நான் நூல்கள் என்று சொன்னது இரண்டு நூல்களுக்கும் பொருந்தும். அவர் நூலுக்கும் சொந்தக்காரர் தான், நூல்களுக்கும் சொந்தக்காரர். அந்த அடிப்படையில் பல்வேறு நூல்கள் படைத்ததோடு ஓவியத்துறையிலே தனக்கு நிகர் இல்லாத அளவிற்கு இந்த மாவட்டத்திலேயே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஓவிய ஆசிரியராக அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார். அதுபோலவே NCCயில் உயர்ந்த ஒரு இடத்தில் இருப்பதோடு கவிஞராக, ஹைக்கூ படைப்பாளியாக எங்கள் அத்தனை பேருடைய உள்ளங்களையும் கவர்ந்திருக்கக்கூடிய இளம் கவிஞர் தான் நம்முடைய அன்புக்குரிய ராஜா அவர்கள்.
தற்பொழுது பட்டிமன்ற மேடைகள் மட்டுமல்ல, கவியரங்கங்களிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நெய்வேலி தீபக்ராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதுபோலவே நம்மளுடைய பல மேடைகளை அலங்கரிப்பதோடு பல்வேறு படைப்புகளை தந்து தன்னுடைய மாணவர்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக கொண்டு வர சொல்லி அதனை வெளியிட்டு சிறப்புக்குரியவர் நம்முடைய செந்தில் பாலா அவர்கள். இப்படிப்பட்ட ஆளுமைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அவையில் கனவு படுவல் வெளிவருகிறது. 2002 எங்களுடைய பள்ளியில் சாக்குவே மேல்நிலைப்பள்ளி குறிஞ்சிப்பாடியில் விழுதுகளின் முகவரி என்று ஒரு முதல் மாணவருடைய ஹைப்பு நூலை அப்பொழுது வெளியிட்டோம். அப்பொழுது கிடைத்த ஆதரவு, அதே அங்கு கிடைத்த வாசகத்தை தான் நான் திரும்பி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது கனவு படுவல் என்ப ஒரு நூலானது ஒரு பள்ளிக்கூடம் செய்யக்கூடிய சாதாரண விஷயம் அல்ல. இது ஒரு கல்லூரியோ பல்கலைக்கழகமோ செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு விஷயத்தை மிக சர்வ சாதாரணமாக செய்து சாதித்திருக்கிறீர்கள். இதற்கு உறுதுணையாக இருந்த தலைமை ஆசிரியர் அவர்களை கரவொலி மூலம் நீங்கள் எல்லாம் நன்றி கூற வேண்டும். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு கரவொலி மூலம் நன்றி சொல்ல வேண்டும். கனவு பணுவல் என்பது மாணவர்களுடைய படைப்புகளை தாங்கி வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு. மாணவர்களே தங்களுக்காக தாங்களாகவே உருவாக்கி கொண்ட ஒரு 10 இதழ் அல்ல, இது நூலாக இது வெளிவந்திருக்கிறது. அதனை பார்க்கும்போது அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய படைப்புகள் அத்தனையும் மிக சிறந்த படைப்புகள். யாரெல்லாம் தங்களுடைய பள்ளி பருவத்திலே இலக்கிய துடிப்புகளோடு இயங்கிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் எதிர்காலத்தில் மிக சிறந்த படைப்பாளிகளாக மாறி இருக்கிறார்கள். உங்களுக்கான இலக்கிய துடிப்பினையும் உயிர்ப்போடு அதனை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களையும் நீங்கள் அவசியம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு நூல் திறக்கப்படும் பொழுது இங்கே நரகம் என்பது மூடப்படுகிறது என்று சொல்வார்கள். ஒரு நூலினை படிக்க ஒரு நூல் நிலையம் திறக்கப்படும் பொழுது 2 சிறைச்சாலைகள் மூடப்படுகிறது என்று நம்முடைய சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொல்வார்கள். அதுபோல அற்புதமான நூல்களை எல்லாம் படைத்து, மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு வரக்கூடிய அந்த படைப்புக்கான ஒரு துவக்க நிலையாக, ஒரு துவக்க புள்ளியாக தான் கனவு படுவல் என்ற நூலானது வெளியிடப்படுகிறது. இதில் நீங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஆதரவாக இத்தனை பேர் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரும் உதவி தலைமை ஆசிரியர் பெருமக்களும் இங்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களும் அதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். இங்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தை சார்ந்தவர்களும் பள்ளியினுடைய முன்னாள் மாணவராக இருக்கக்கூடிய மூத்த படைப்பாளி, மாவட்டத்தினுடைய மூத்த படைப்பாளி தமிழ் செம்மல் நம்முடைய கவிதை கணேசன் அவர்கள் எல்லாம் சாட்சியாக இன்று உங்களை வாழ்த்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கனவு பணுவல் என்ற நூலானது வெளிவந்து இந்த மாவட்டத்திற்கு இந்த பண்ருட்டி பள்ளியானது முன்னோடியான ஒரு பள்ளி என்பதை 100 ஆண்டு கடந்த இந்த பள்ளி சிறப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான சூழ்நிலையை எங்களுக்கும் வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி, நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புரை கூட அன்போடு அழைக்கின்றேன்.
நமது அழைப்பை ஏற்று நாங்கள் அனுப்பி வைத்த PDF பார்த்து அதில் உள்ள படைப்புகளை கண்ணுற்று வருகை புரிந்திருக்கின்ற வெற்றிச்செல்வி அவர்கள் சகோதரி நமது பள்ளிக்காக அவர்கள் தரப்பிலிருந்து நமது நூலகத்திற்கு பரிசாக கொண்டு வந்திருக்கின்றார். அவற்றை நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர்களிடம் வழங்குகின்றார். அடுத்ததாக அந்த பண்டல் எடுங்க சார், ஒவ்வொன்றா எடுங்களேன். நூல்கள் வந்து கவிஞர் இளந்திரையன், அதாவது மருத்துவர் இளந்திரையன் மூலமாக புத்தக கண்காட்சியிலே நாங்கள் 90 மாணவர்களை அழைத்து சென்றதற்காக பரிசாக வழங்கப்பட்ட நூல்கள் அவையும் தலைமை ஆசிரியர்களிடம் வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக எங்களது மாணவர் விக்னேஷ், நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் எம் விக்னேஷ் அப்படின்றவங்க அவங்க நூல்களை வந்து நமக்கு வழங்கியிருக்காங்க. அந்த நூல்களும் தலைமை ஆசிரியர்களிடம் வழங்கப்படுகின்றன. இது கொடுத்துருங்க. இது எல்லாமே அப்படி செட்டா எல்லாமே எம் விக்னேஷ் என்கின்ற முன்னாள் மாணவர், அவர் பெங்களூர்ல பணியாற்றிட்டு இருக்காரு. அவரை பரிசா கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதை எடுப்பா. மாதத்துல கடந்த ஒரு 15 நாட்கள் நமக்கு நம்ம பள்ளி நூலுக்கு வந்த புத்தகங்கள் இது வந்து முத்துக்குமரன், நான் இல்லை, சென்னையில் ஒரு முத்துக்குமரன் இருக்காரு, சி முத்துக்குமரன் அப்படின்னு, அவரு நம்ம பள்ளி நூலகத்துக்கு பரிசா கொடுத்த நூல்கள் இவை. ஏன் இதை இப்போ வழங்குறேன் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, உள்ள போகணும் அதுக்காக. நல்லா கவனிங்க. இந்த மாதிரி நூல்களை வாசிச்சு வாசிச்சு தான் இதுல ஒரு சின்ன பொறி தான் உங்களை படைப்பாளியா மாற்றிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நூல்களை வழங்கிய அத்தனை குடையெல்லாம் கொண்டவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது ஒளி வாங்கி வெற்றி செல்வி அம்மாவிடம்.
வாங்கிவிட வரிசையில் சென்று நின்றிடுவோம், திருக்குறள் ஒன்றை சொல்லிடுவோம், உணவை ருசித்து தின்றிடுவோம். கூட கல்வித்துறையிலிருந்து ஒரு உத்தரவு வரலாம், உணவு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்கள் என்று.